Taste Daily. Taste the Daily.
Rajeswari Priya ma'am, திமுக அரசு தினசரி குட்டு வாங்கிட்டு தான் இருக்கு. அது நீதிமன்றமாக இருக்கட்டும், மக்கள்கிட்டயா இருக்கட்டும், எதிர்கட்சிகள்கிட்டயானு குட்டு வாங்கிட்டே இருக்கு. என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
உயர்நீதிமன்றத்திலேயே நீதிபதி சொன்னார், காவல்துறை ஒரு கட்சியோட ஏஜென்ட் மாதிரி செயல்படுறீங்க, நீங்கள் மக்களுக்காக செயல்படக்கூடிய ஒரு துறையாக இல்லாமல் இப்படி இருக்கீங்கன்னு சொல்லி சொன்னாங்க.
ம் ம் ம்
இதற்கு காரணம் என்னன்னா நிர்வாக சீர்கேடு. இவர்களுக்கு நிர்வாகம் பண்ண தெரியலை அப்படிங்கிறது ஒரு பக்கம்.
ம்
மற்றொன்று, பெரும்பாலான குற்ற செயல்களில் ஈடுபடுபவர்கள் திமுகவில் இருக்கிறவங்களா இருக்காங்கங்கிறது தான் நான் ஒரு முக்கியமான இடமாக பார்க்கிறேன்.
ஓகே.
ஏன்னா இப்போ ஜாஃபர் சாதிக் உட்பட அந்த போதைப் பொருள் கடத்தல் சம்பவம் 2500 கோடி நாமளே பார்த்தோம்.
ம்
அப்போ அது மாதிரி தொடர்ச்சியாக அடுத்து அண்ணா பல்கலைக்கழக நிகழ்வுலையுமே அவர் திமுகவை சேர்ந்தவருங்கிறது ஊர்ஜிதமான செய்தியாக நாம் பார்த்தோம்.
இல்லை, எல்லா சம்பவங்கள்லையும் ஈடுபடுறது திமுக நிர்வாகி அப்படின்னு உங்க பெரும்பான்மையானவர்கள் திமுக நிர்வாகி அப்படிங்கிறனால தான் திமுக அரசு செயல்படாமல் இருக்கா?
பெரும்பான்மையானவர்கள், அதுதான் உண்மை.
ம்
அந்த இடத்துல தன்னுடைய கட்சிக்காரர்களுக்கு எதிராக செயல்பட முடியாமல், ஏன்னா இவங்க எல்லாருமே ஒவ்வொரு இடத்துக்குமே அவங்க வந்து சிற்றரசர்கள் மாதிரி தான் இருப்பாங்க. திமுகவை பொறுத்த வரைக்கும் அந்தந்த மாவட்ட செயலாளர்கள் அங்கே ஒரு குறுநில மன்னர் மாதிரி தான் அங்கே அதிகாரத்தை செலுத்துவாங்க.
ம் ஓகே.
அப்படி இருக்கும்போது அவர்களுக்கு கீழே உள்ள எல்லாருடைய கான்டாக்டும் உங்களுக்கு இருக்கும், எல்லாருடையும் தொடர்பில் இருப்பாங்க.
ம்
அப்போ தான் கட்சிக்காரங்களை காப்பாற்றணுங்கிற இடம் தான் முக்கியமாக தெரியுதே தவிர மக்களுக்காக செயல்பட வேண்டும் அப்படிங்கிற இடத்த அவங்க கண்டுக்கிறது இல்லை.
ம்
அதனால தான் தொடர்ச்சியாகவே நீங்கள் சொல்வது போல உயர்நீதிமன்றம் ஒவ்வொரு இடத்துலையும் கொட்டு வச்சுட்டே போகிறாங்க.
ம்
ஏன் இப்படி நடந்துக்கிறீங்க, இன்னைக்கு போதைப் பொருள் புழக்கம் எல்லா இடத்துலையும் இருக்குன்னு சொல்கிறாங்களே, அது ஏன் நீங்கள் இன்னும் கவனிக்கக்கூடாது? இது போன்ற குட்டுகள் எல்லாம் உயர்நீதிமன்றத்திலேருந்து வந்துக்கிட்டே இருக்கு.
ஓகே.
ஆனாலும் இவர்களால் முழுசாக செயல்பட முடியாததுக்கு காரணம் அந்த இடத்துல அந்த தவறை செய்யக்கூடிய நபர் கட்சிக்காரனா இருக்கானே, எப்படி அதை செய்யறது அப்படிங்கிறது
இல்லை, புரியுது மேம். இப்போ சிபிஐ விசாரணை அப்படின்னாலே திமுக அரசுக்கு ஒரு விதமான பயம் வந்துடுது. அது கள்ளக்குறிச்சி விவகாரமாக இருக்கட்டும், இங்கே அண்ணா யூனிவர்சிட்டி அண்ணா நகர் விவகாரமாக இருக்கட்டும், சிபிஐனாலே திமுக அரசு உடனே மேல்முறையீட்டுக்கு போகிறாங்க. ஏன் சிபிஐ விசாரணையை பார்த்து திமுக பயப்படணும்?
அது நான் சொன்னதோட காரணம் தான்.
ம்
இப்போ யார் அந்த சார் அப்படிங்கிற இடத்துக்கும் பயப்படுறாங்க. கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய சம்பவத்துக்கு சிபிஐ விசாரணை வேண்டும்னாலும் அதற்கு மேல்முறையீடு செய்கிறாங்க.
ம்
நீங்கள் தொடர்ச்சியாக இந்த அண்ணா நகர் பாலியல் சம்பவம் அதற்குமே மேல்முறையீடு சிபிஐ வந்தால் பயப்படுறாங்க. இப்படி எல்லா இடத்துலையுமே பயப்படுறதுக்கு முக்கியமான காரணம் அந்த குற்றவாளி திமுகவில் உள்ள நபராக இருக்கிறார் அப்படிங்கிறது வெட்ட வெளிச்சமாக தெரிகிறது.
ம்
இதை மேற்கொண்டு எடுத்துட்டு போனால் நம்மளுடைய கட்சிக்கும் கட்சிக்காரவங்களுக்கும் நம்மளால பாதுகாப்பு அளிக்க முடியலங்கிற ஒரு தோற்றம் உருவாகி விடுமோ? ஏன்னா அவர்களுடைய நோக்கம் குற்றவாளியாக இருந்தாலும் தன்னோட கட்சிக்காரரை காப்பாற்றணும் அப்படிங்கிறத தான் முக்கியத்துவப்படுத்துறாங்களே தவிர, இப்போ அதிமுக காலகட்டத்தில் என்ன சம்பவம் நடந்தாலும் துணிச்சலாக சொல்லுவாங்க, சட்டம் வந்து அதோட வேலையை செய்யட்டும், குற்றவாளி யாராக இருந்தாலும் அந்த தண்டனை நிச்சயமா வழங்கப்படணுங்கிற ஒரு விஷயத்தை நம்ம பார்த்துருக்கோம் நிறைய சம்பவங்கள்ல.
ம்
ஆனால் இங்கே அந்த மாதிரி ஒரு நிகழ்வே நடக்கலை.
தம்பி ஞானசேகரன் சொல்றதா இருக்கட்டும், இன்னும் பல இடங்கள்ல அமைச்சர் திரு மா சுப்பிரமணியம் அவர்களோட அந்த குற்றவாளி நிறைய பழகின வீடியோக்கெல்லாம் நம்ம பார்த்தோம்.
ம்.
அதற்கெல்லாம் விளக்கம் கூட கொடுக்கணும்னு அவர்களுக்கு தோணலை.
ஓகே.
ஆனா மக்களுக்கு எதிராக ஏதாவது பேசணும், விளக்கம் கொடுக்கணும்னா சொல்லுங்க, உடனடியாக முன்னாடி வந்து கொடுப்பாங்க.
ம்.
பொங்கல் பரிசு ஏன் கொடுக்கணும்னு திரு துரைமுருகன் அவர்கள் பேசுறாரு. இப்பதான் எலெக்ஷன் வரலையே, தேர்தல் வரல, தேர்தல் அடுத்த வருஷம் தானே வருது, அப்ப பாத்துக்கலாம் அப்படின்னு வெளிப்படையாக பேட்டி கொடுக்குறாங்க.
ம்.
அப்ப மக்களை அவர்கள் ஒரு பொருட்படுத்துறதே கிடையாது.
புரியுது.
அதே போல மா சுப்பிரமணியம் அவர்கள் பரந்தூர் விமான நிலையம் பற்றி பேசினாலும் ரொம்ப ஒரு மக்களை பற்றி கவலையே படாம நாங்க அதுக்கு அப்படி கொடுத்துருவோம், இப்படி கொடுத்துருவோம். அவர் பேசுற தோரணை அப்படிங்கிறது ஒரு அதிகார போக்கோட, ஒரு ஆணவ போக்கோட, ஒரு சர்வாதிகார போக்கோட தான் மக்களை அவங்க ஹேண்டில் பண்றாங்க.
ம். ம்.
அந்த இடம் மிக மோசமானதாக தொடர்ந்துகிட்டு இருப்பதுதான் எங்களை போன்றவருக்கு வேதனையா இருக்கு.
இல்லை, இப்போ நிறைய சம்பவங்கள்ல வந்து நீதிமன்றம் திமுக அரசு மீது குட்டு வச்சிருக்கு, அதிருப்தி கூட தெரிவிச்சிருக்கு. இருந்தும் திமுக அரசு அந்த நிலைப்பாட்டை மாத்திக்காம அதே நிலையிலே தானே தொடர்ந்து பயணிக்கிறாங்க.
வேற வழி கிடையாதுங்க.
ம்.
அதே நிலையில தொடர்ந்து அவர்களுக்கு அந்த கட்டாயம் இருக்கு.
ம்.
நீங்க அந்த குற்றவாளி மேல வந்து நடவடிக்கை எடுக்கக்கூடாதுங்கிறது கட்சிக்குள்ள உள்ள ஒரு அழுத்தமாக இருக்கு.
ஓகே.
அப்ப அரசு என்ன பண்ணுது, காவல்துறையை தன் கையில வச்சிருக்கு, தன் கைப்பாவையாகத்தான் காவல்துறையை செயல்பட வச்சுக்கிட்டு இருக்காங்க.
ம்.
அப்ப எல்லா துறைகளையுமே தன்னுடைய கட்டுப்பாட்டு கீழே வச்சிருக்கும் போது அங்க குற்றவாளி தண்டிக்கப்பட வேண்டும்ங்கிற இடம் அங்க இல்ல.
ம்.
கட்சிக்காரவங்க சொல்றாங்களா இவங்களை காப்பாத்தணும்னு, அப்ப யாரை காப்பாத்தணும், அந்த அந்த காப்பாற்றணுங்கிற இடத்துல நின்னுக்கிட்டு குற்றவாளிகளுக்கு அரணாக ஒரு பாதுகாப்பாக ஒரு பாதுகாப்பு வளையம் போட்டு அந்த குற்றவாளி என்ன சொல்லலாம், இப்ப வந்து அவருக்கு உடம்பு முடியல, விசாரணை செய்ய முடியாது, எங்க வந்து விசாரணை செய்து யார் அந்த சார்னு கண்டுபிடிச்சிருமோங்கிற இடத்துல அவருக்கு வலிப்பு வருது, அவருக்கு உடல்நிலை சரியில்லை அப்படின்னு சொல்லி அந்த இடத்தையுமே ஓரம் கட்டுறாங்க.
ம். ஓகே.
இப்போ மக்களுக்காக முழுவதுமாக 1% கூட செயல்படாத அரசாக திமுக இருக்கு.
ம். இல்லை, இப்போ சமூக ஊடகங்களில் கருத்து தெரிவிப்பவர்களாக இருக்கட்டும், இல்லை ஆளும் திமுக அரசுக்கு எதிராக பேசுபவர்களை தொடர்ச்சியாக திமுக அரசு பல்வேறு வழக்குகள் போட்டு கைது பண்ணுறாங்களே, இதுக்கு கூட நீதிமன்றம் ஒரு குட்டு வச்சிருக்கு. இருந்தாலும் திமுக அரசு எங்க நம்மளோட தவறுகள் மேலும் வெளியில வந்துருமோ அப்படிங்கிறனால தான் இந்த கைது நடவடிக்கைகள்லாம் தொடர்ந்து செய்கிறாங்களா?
கண்டிப்பாக. ஏன்னா அவர்களை எதிர்த்து யாரும் குரல் கொடுக்க கூடாது. அப்படி குரல் கொடுத்தா அவர்களை எந்த அளவுக்கு தனி மனிதனா அவர்களை எப்படி துன்புறுத்தலாம், அவங்களை எப்படி வந்து தாக்குதல் பண்ணி ஏதாவது பண்ணி அவங்களை கைது நடவடிக்கை, அதான் அழகா சொல்லியிருக்காங்க.
ஏன்னா இப்போ இந்த சவுக்கு சங்கர் விவகாரத்துல கூட நீதிமன்றம் வந்து ஒரு குட்டு வச்சிருக்காங்க.
வழக்கு தொடுக்கிறது வேற. திரு சவுக்கு சங்கர் அவர்கள் விவகாரத்திலேயே என்ன சொல்ல, வழக்கு தொடுக்கிறது வேற, கைது நடவடிக்கை வேற.
ம். ம்.
நீங்க இது மாதிரி ஏன் நடந்துக்கிறீங்கன்னு நீதிமன்றம் கேள்வி எழுப்புது. அப்ப அந்த இடத்தை மக்கள் எல்லோருமே புரிஞ்சுக்கணும்.
ஓகே. ம்.
இப்போ அரசாங்கத்தை எதிர்த்து கேள்வி கேட்டா அவங்க என்ன வழக்கு வேணாலும் பொய் வழக்கு புணரப்பட்டு கஞ்சா வழக்கு அது இதுன்னு சொல்லி எந்த வழக்கு வேணாலும் போட்டு அவர்களை கைது செய்யலாம் அப்படிங்கிறது மிக மிக தவறானது தானே.
ம். ம்.
அது என்ன மாதிரியான செயல்? அது ஒரு கொடுஞ்செயல்.
ம்.
ஒரு அரசு அதை செய்யவே கூடாது. ஒரு பாட்டி அவங்க செருப்பை கோவத்துல வீசிட்டாங்கன்னா ஒரு சிறப்பா தனிப்படை அமைச்சு அவர்களை தேடுறீங்க.
ம்.
அப்ப தனிப்படை எதற்கு அமைக்கணும், எதுக்கு அமைக்கணும்? உங்க கட்சிக்குள்ளேயே இருந்துக்கிட்டு 30-40 வழக்குகளை வச்சுக்கிட்டு முன்னாள் அமைச்சர் உட்பட பல விழாக்கள்ல கலந்துகிட்டு இருந்த ஞானசேகர் மேல உங்களுக்கு சந்தேகம் வரல, அவர் யாருன்னு நீங்க கண்டுபிடிக்கல. ஜாஃபர் சாதிக்கு உங்க மருமகள், முதல்வர் அவர்களுடைய மருமகளும் ஒரு மேடையில் இருக்காங்க. 2500 கோடி போதைப் பொருள் கடத்தல ஈடுபட்ட ஜாஃபர் சாதிக்கும் ஒரு மேடையில் இருக்காரு. அந்த மேடையில ஒன்றா சரி, மற்றபடி நம்ம தொழில் நிமித்தமா பேச வேண்டாம். அந்த மேடையில இருக்கும்போது கூட இவ்வளோ மோசமான ஒரு செயலை செஞ்சுக்கிட்டு இருக்காரு, இவர் போதைப் பொருள் கடத்துறாருங்கிற விவரம் கூட தெரியாம நீங்க எல்லோருமே பழகுறீங்க. இவர்களையெல்லாம் நீங்க ஒரு தனிப்படை வைத்து ஒரு பொறுப்பு திமுக பொறுப்பு கொடுப்பதற்கு முன்னால் இவங்கெல்லாம் யாருங்கிற ஒரு பேக்ரவுண்டை செக் பண்ணிருக்கலாம்ல. இவர்களுக்கு இந்த பொறுப்பு அயலக அணியா, அது ஒரு புது பொறுப்பு ஒன்று கொடுத்துருந்தாங்களே ஜாஃபர் சாதிக்கு, அந்த அயலக அணி பொறுப்பை கொடுக்கலாமா கொடுக்க வேண்டாமான்னு ஒரு தனிப்படை திமுக அமைச்சு பார்த்துருந்துருக்கலாம். இப்போ இந்த ஞானசேகரன் யாருங்கிறத நீங்க பார்த்துருந்துருக்கலாம். இதெல்லாம் விட்டுட்டு சாமானியர்கள் ஏதாவது ஒரு கோபத்துல செஞ்சா அவர்கள் மீது உடனடியா வழக்கு, சமூக வலைத்தளத்துல எழுதுனா உடனடியா வழக்கு. நீங்க என்னதான் நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க மக்களை?
இல்ல மேம், இப்போ நடக்கிற எல்லா சம்பவங்களுமே திமுக அரசு வந்து குடும்ப நலன் கட்சி நலனுக்காக தான் இப்படி பண்றாங்க அப்படின்னு நம்ம சொல்ல முடியுமா?
கண்டிப்பாகங்க, குடும்ப நலன் கட்சி நலனுக்காக தான் பண்றாங்க.
ம் ம்
குடும்ப நலன் முக்கியத்துவமா, அதாவது துணை முதல்வர் கொடுத்ததாக இருக்கட்டும், அவரை எப்படி வந்து ப்ரொமோட் பண்ணணும், அவரை எப்படி அடுத்த நிலைக்கு எடுத்துட்டு போகணுங்கிறதுல கவனத்தை செலுத்தின அளவுக்கு தமிழகத்தோட வளர்ச்சியில எப்படி கவனம் செலுத்தணும், துறை வாரியாக எப்படி நம்ம வளர்ச்சியில கொண்டு போகணுங்கிற இடத்த விட்டுட்டாங்க இன்றைக்கு.
ம் ஓகே. ம்
அதே மாதிரி கட்சிக்காரவங்களை காப்பாற்றணும் அப்படிங்கிற இடத்துக்கு கொடுத்த முக்கியத்துவத்தை குற்றவாளிகள் தண்டிக்கப்படணும், சட்ட ஒழுங்கு சீர்கேடு தொடர்ச்சியா இருக்கு, இங்க பாலியல் குற்றங்கள் அதிகமாக நடக்குது, போதைப்பொருள் புழக்கம் அதிகமாக இருக்கு, நாளுக்கு நாள் பிரச்சனை அதிகமாக இருக்கு, இது மாதிரியான விஷயங்களை அவங்க எடுக்கல.
தொடர்ந்து பேசலாம் ma'am. Sir Rajeswari Priya ma'am, திமுக அரசு இந்த அவலங்கள்லாம் நம்ம இதுலேருந்து நம்ம வெளியில வரணும்னா என்ன தீர்வு?
முதல்ல திமுகவில் இருக்கக்கூடிய உண்மையாகவே கொள்கை சார்ந்து இருக்கக்கூடியவங்க யாராவது இருந்தா கண்டிப்பா இன்னைக்கு திமுகவிலேருந்து வெளியில வந்துருவாங்க.
ம் ஓகே.
ஏன்னா குடும்ப ஆட்சி, இன்பநிதி அவர்களுக்கு உதயநிதி அவர்களோட நிற்கும் போது உதயசூரியன் சின்னத்தில் டிஷர்ட்டை போட்டு அவரை நிறுத்துறதும் அவரை உட்கார வைக்கிறதும், அடுத்த குடும்பத்தில் நீங்கள் இவர்கள் தான் அப்படிங்கிற கொண்டு வந்து நிறுத்தக்கூடிய ஒரு இடம் வந்திருக்கு பாருங்க.
ம் ம்
இதை எப்படி ஏற்றுக்கொள்கிறார்கள்? உண்மையான திமுக தொண்டராக இருந்தால் அவங்களால ஏற்றுக்கொள்ளவே முடியாது.
ம்
இதோட முடிஞ்சிடுச்சு திமுகவிற்கு, அவ்வளவுதான், இதுதான் முடிவுரை. இதற்கு பிறகு அவர்களால் கண்டிப்பாக ஆட்சி அதிகாரத்தில் உட்காரவே முடியாது.
பார்க்கலாம் மேம்.
ஏன்னா இந்த இந்த சுற்றி உள்ள எல்லா நல்ல வயதில் முதிர்ந்த அமைச்சர்கள் கூட இன்பநிதி அவர்களுக்கும் குனிஞ்சி வணக்கம் போடக்கூடிய ஒரு காலம் வந்துட்டு பாருங்க. இதை நம்ம எப்படி பார்க்கறதுனே தெரியல. இவங்க சமூக நீதி பேசுறாங்களா, இவங்க வேற எதை வந்து சபையில பேசுறதுக்கு தகுதியுடையவர்களாக இருப்பார்கள்?
ம் ம்
எந்த கொள்கை அடிப்படையிலுமே இவர்களுக்கு எந்த தகுதியுமே கிடையாது.
ஓகே.
இந்த குடும்ப ஆட்சியை கொண்டுட்டு வரணுங்கிற எண்ணம் மட்டுமே இருக்கிறதுனால தான் நீங்க இப்ப கேட்கக்கூடிய கேள்வியுமே சுற்றி உள்ள அனைத்தையுமே மறந்துட்டாங்க, எல்லாவற்றையும் மறந்துட்டாங்க.
ம்
அந்த மறக்கும் போது நீதிமன்றம் அடிக்கடி கொட்டு கொடுத்துக்கிட்டே இருக்கு, இந்த வாங்கிக்க, இந்த வாங்கிக்க.
ஆனா நீதிமன்றங்கள் குட்டு தொடர்ச்சியா வச்சுட்டு இருந்தாலும் திமுக அரசு வந்து அதை மாத்திக்கிற மாதிரியே இல்லையே, தொடர்ந்து அந்த அவலங்கள்லாம் நடந்துகிட்டு தானே இருக்கு.
அதை எப்படி மாற்றிக்கொள்ள முடியும்? இதை இவங்களால மாற்றிக்கவே முடியாத ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டுட்டாங்க.
ம் இல்ல, இப்ப நீதிமன்றமே சொல்லியிருக்கு, நீதிமன்றத்தோட பிடி வாரண்ட்டை வந்து தமிழக அரசு பின்பற்றது இல்லை, கைது வாரண்ட் கொடுத்தாலும் அதை பின்பற்றது இல்லை அப்படின்னு நீதிமன்றம் சொல்லுது. இருந்தாலும் திமுக அரசு அந்த நிலைப்பாட்டிலேயே தானே இருக்கு. அதை கேட்கிறேன்.
சர்வாதிகார போக்கோட செயல்படுறாங்கங்க.
ம் சுருக்கமாம்.
இவர்களுக்கு சர்வாதிகார போக்கு, ஆணவ போக்கு, அதிகார திமிருல நாங்க என்ன வேணாலும் செய்வோம், நாங்க இப்படிதான் இருப்போம், எதுவுமே செய்ய முடியாது, அது நீதிமன்றம் சொன்னாலும் நாங்க கேட்க மாட்டோம் அப்படிங்கிற இடத்துக்கு வந்துட்டு திமுக.
ம்
இந்த இடத்துக்கு வந்த பிறகு நாம இந்த கேள்விகள்லாம் கிடையாது. மக்கள் தான் முடிவெடுக்கணும்.
ஓகே,
மக்கள் வருகின்ற தேர்தலில் முடிவெடுத்து திமுக தேவையில்லாத ஒரு கட்சி, மகளிருக்கு 1000 ரூபாய் கொடுக்கிறது எதனால கொடுக்கறாங்க, எப்படி கொடுக்கறாங்கிறதையும் புரிஞ்சுக்கணும். அந்த பணம் எப்படி
பாப்போம் மக்கள் என்ன தீர்ப்பு 2026 கொடுக்க போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்து இருந்து பார்க்கலாம்.
கண்டிப்பாக இது இல்ல நான் திமுக காரங்களுக்கு சொல்லிக்கிறேன். அவர் சொல்ற ஒரே விஷயம், பெண்கள் வாக்குகளை ஏமாற்றி வாங்கிடலாங்கிறதுனால இலவச பேருந்து பயணத்தையும் 1000 ரூபாயை மட்டுமே சொல்லி சொல்லி அவர்கள் வாக்குகளை வாங்க வேண்டும் நினைக்கிற திமுகவிற்கு மறுபடியும் சொல்றேன், பெண்கள் தெளிவாக இருக்காங்க, நீங்க எப்படி கொடுக்குறீங்கிறத தெரிஞ்சிருக்கு அவங்களுக்கு.
ம் நன்றி மேம்.
நிச்சயமாக அடுத்த தேர்தல்ல அதிமுகவுக்கு தான்.
திமுக அரசோட நாடகத்தை மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்கன்னு சொல்றீங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
நன்றி, நம்ம பார்க்கலாம் பொறுத்து இருந்து.